வணக்கம். இந்த வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு 5 நிமிஷத்தில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய natural hair dye தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த natural hair dye நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய முடிக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. வெள்ளை முடியை சட்டுன்னு 5 நிமிஷத்தில் இந்த ஹேர் டையை வச்சு நம்ம சரி பண்ணிடலாங்க. நம்ம வெளியே கிளம்பும்போது நம்ம திடீர்னு வெளியில் கிளம்புறோம், நம்ம வந்து ஹேருக்கு வந்து டை அடிக்காமல் இருப்போம். இந்த மாதிரி டைமில் இந்த hair dye வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு டக்குன்னு நம்ம வெளியே கிளம்பிடலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது. நம்ம வெளியில் கிளம்பணும் அப்படின்னா வெளியில் விற்கிற கெமிக்கல் ஹேர் டையெல்லாம் வாங்கி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 5 நிமிஷத்தில் வந்து கருப்பாயிடும் அப்படின்லாம் இருக்குது ஹேர் டையே. அதெல்லாம் நம்மளுக்கு முடிக்கு வந்து சைடு எஃபெக்ட் இருக்கும். இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. வெள்ளை முடியை டக்குனுமே கருமையாக்கிறோம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் 2-3 டீஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கருஞ்சீரகத்தை நல்லா கருக விட்டுறணுங்க. ஓரளவுக்கு கருகுனதுக்கு அப்புறமா வெத்தலையை வந்து நம்ம இந்த மாதிரி பறித்து பீஸ் பீஸாக போட்டு நம்ம அதில் சேர்த்து அதையும் கருக விடுங்க. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் நல்லா கருக விடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை, மருதாணி வந்து இலையை நான் காய வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சையாகவும் சேர்த்துக்கலாம்.
அடுத்து 2 டீஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி.
எல்லாத்தையுமே நல்லா கருக விடணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா புகை வரும், பயந்துட வேண்டாம். கருப்பாக ஆயிடணும். கருப்பாக ஆனதுக்கு அப்புறமா அதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி செய்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த hair dye பொடி வந்து நம்ம எப்போ வேணும்னாலுமே டக்குன்னு தண்ணியை கலந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த natural hair dye வந்து 5 நிமிஷத்தில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி காற்று போகாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம டக்குன்னு hair dye வேணும் அப்படின்னா வெளியில் கிளம்பணும் அப்படின்னா டக்குன்னு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காதோரத்துலலாம் பார்த்திங்கன்னா சில டைம் நிறைய முடி வெள்ளையாக இருக்கும், மற்ற இடம்லாம் கருப்பாக இருக்கும். அந்த டைம்லலாம் கூட இதை நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம மையெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கை வைக்க தலையில் கை வைக்கும், கையில் மையெல்லாம் ஒட்டும். இது வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு ஒட்டாதுங்க. இந்த மாதிரி தண்ணியில் கலந்துட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக ஹோம் பண்ணி விட்டுட்டு நம்ம வெளியில் கிளம்பலாங்க. இந்த instant hair டையை நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. பாருங்கள், நான் கையில் தடவுறேன். கையில் தடவிட்டு நீங்கள் தொடச்சிங்கனாலுமே உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு வந்து hair dye வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லுமே இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெள்ளை முடியை சட்டுன்னு இந்த மாதிரி நம்ம முடியை கருப்பாக்கிட்டு வெளியில் கிளம்பலாங்க. இப்போ பாருங்கள், நான் வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணுறேன். நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஹேர் டையை வச்சு நீங்கள் hair dye எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் டையை செய்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்கும். இந்த hair dye வந்து 5 நிமிஷத்தில் சட்டுன்னு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தடவி முடித்ததுக்கு அப்புறமா ஒரு பஞ்சு வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மற்ற இடத்தெல்லாம் வந்து தொடச்சி விட்டுடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு டை அடித்த மாதிரியே தெரியாது. இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருந்துச்சு.